அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் ஒன்றை விட்ட ஒரு நாள் ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில பிள்ளைகள் இன்றைக்கு ஒரு கேள்வி பார்க்க போறோம். பிள்ளைகள் தரம் 3, தரம் 4, தரம் 5 மாணவர்கள் வந்து உங்களோட பேரை கொமெண்ட்ல பதிவு செய்து கொள்றீங்க. மாத முடிவில் குலுக்கல் முறையில் தெரிவு செய்து இங்கே 3 பேருக்கு நுண்ணறிவு புத்தகம் அனுப்பிவிடுவேன். எப்பவும் போல சொல்றேன், 2025ஆம் ஆண்டுக்கார எக்ஸாம் எழுதும் வரைக்கும் தொடர்ச்சியாக ஒன்றை விட்ட ஒரு நாள் கேள்வி பதிவிட்டுக் கொண்டு இருப்பேன். சரியா பிள்ளைகள்? ரைட், கேள்விக்கு போவோம். கேள்வியை பாருங்க. கீழே ஒரு ஏயில் உள்ள வட்டமானது ஒரு பியில் உள்ள சதுரத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு பியில் உள்ள சதுரங்களை போன்று 5 சதுரங்களால் ஒரு சி ஆக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஒரு சியினை சுற்றியுள்ள நீளம் யாது? பிள்ளைகள் கவனிச்சு கொள்ளுங்க. இந்த மையத்திலிருந்து இந்த விளிம்பை தொடுறதை 6 என்று சொல்லிக் கொள்வோம். நாங்கள் 6ஆம் ஆண்டு வரைக்கும் அதை படிச்சு கொள்வோமா? ரைட். அப்ப இங்க இருந்து இங்க வர்றது 4 சொன்னா பிள்ளைகள், இந்த மையத்திலிருந்து இங்க வர்றது 4ஆ தான் இருக்கும். என்றால் ஆரைகள் மையத்திலிருந்து இந்த விளிம்புல முற்ற ஆரைகள் சமனாக இருக்கும். சரிதானே? அப்ப இது 4 என்று சொன்னால் இதுவும் இந்த பக்கமும் 4ஆக இருக்கும். அப்ப பிள்ளைகள் யோசிச்சு பாருங்க, இங்க இருந்து இவ்வளவும் எவ்வளவா இருக்க போகுது? 4 4 8ஆ இருக்க போகுது. அப்ப இந்த பக்கம் 4 8ன்னா இவ்வளவு மட்டும் தானே இருக்கு, ரெண்டு சேம் அளவா தானே இருக்கு. அப்ப இதுவும் எவ்வளவா இருக்க போகுது? 8ஆ இருக்க போகுது. ஒரு சதுரத்தின் ஒரு பக்கத்துல நீளம் எவ்வளவு? 8 சென்டிமீட்டர். அப்ப இந்த பக்கம் நீளம் எவ்வளவா இருக்கு? 8ஆ இருக்கு. அடுத்த சுற்றளவுன்னு சொன்னா பிள்ளைகள் வெளிப்பக்கத்தை மட்டும்தான் நாங்கள் சுற்றி கூட்டணும். உள்ளுக்க இருக்கிற கோடுகளை எல்லாம் நாங்கள் யோசிக்க கூடாது. அப்ப இதுக்கு வெளிப்பக்கம் எத்தனை இருக்குன்னு பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 கிடக்கு. ஓகே பிள்ளைகள், 12 வெளிப்பக்கங்கள் கிடக்கு. சதுரம்னு சொன்னா எல்லா பக்கமும் சமனா இருக்கும். இது 8ன்னு சொன்னாங்க. அப்ப 8ஆல பெருக்குவோம். 12 96 சென்டிமீட்டர். ரெண்டாவது விடை 96 சென்டிமீட்டர். ஓகே பிள்ளைகள், என்னுடைய சூம் கிளாஸஸ் நடந்து கொண்டிருக்குது. இது வந்து பேட்ச் 1, பேட்ச் 2, பேட்ச் 3ன்னு போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு எந்த பேட்சில் ஜாயின் ஆக விருப்பமோ அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். அது தொடர்பான டீட்டெயில்ஸ் வந்து பின்னர் நான் ஷேர் பண்ணுறதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதில் இருக்க கண்டாக்ட் நம்பரை நீங்கள் கால் பண்ணி உங்களோட அட்மிஷனை எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். ஓகே, பாய்.